இந்த அற்புதமான விழாவிற்கு கலைமாமணி மற்றும் தமிழ்மாமணி இந்த புதுவையில் சிறப்பானதொரு விருது பெற்றவர்களுக்கெல்லாம் விருது வழங்கும் இந்த அற்புத விழாவிலே உங்களை உங்களின் முன் பேசுவதற்கு மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மண் பாரதியாரும் பாரதிதாசனும் மற்றும் சித்தர்கள் வாழ்ந்த பூமி இது. இந்த பூமியிலே வருபவர்கள் அரவிந்தர் போன்ற பெரிய மகான்கள் எல்லாம் வாழ்ந்து தனக்கென ஒரு இடத்தை பெற்ற ஒரு பூமியாகும். இந்த இடத்தில் சுனாமி கூட தாக்காது என்று நம்முடைய பெரியவர்களெல்லாம் சொல்லி பெருமைப்படுவதுண்டு. இங்கு அரவிந்தர் மற்றும் வள்ளலார் கூட இங்கு வந்து தங்கி வள்ளலாருக்காக அந்த கவர்னர் மாளிகைக்கு பின்புறம் ஒருவர் மாளிகை கட்டி இங்கு வந்து தங்குமாறு கூறியதற்கு அவர் இங்கு தங்க மாட்டேன் என்று கொஞ்ச நாள் இருந்துவிட்டு சென்று விட்டார். இப்படிப்பட்ட அற்புதமான பூமியிலே நம்முடைய பாரதி பாரதிதாசன் அவர்களுக்கு பிறகு புதுவை சிவம் இப்படி போன்ற பெரியவர்கள் எல்லாம் நம்முடைய தமிழை வளர்த்து இன்று இலக்கிய உலகில் தமிழை தமிழ்நாடு மிஞ்சும் அளவிற்கு புதுவையிலே இலக்கியவாதிகளும் கவிஞர்களும் மிக அற்புதமான படைப்பாளிகளும் இந்த புதுவையிலே இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அறிமுகப்படுத்தி மீண்டும் ஒரு புத்தாக்கம் செய்யும் நோக்கத்தோடு இந்த விருது வழங்கும் விழாவை சார்லஸ் மார்டின் ஐயா அவர்கள் இந்த பெரும் விழாவை முனைப்போடு செயல்படுத்தி வந்தவர்களுக்கெல்லாம் விருது வழங்கி விருந்து வழங்கி நம்மையெல்லாம் மகிழ்வித்து கொண்டிருக்கிறார். அதாவது நமது மணிமேகலை என்ற நூலிலே ஆற்றுனர் கழிப்போர் அறவிலை பகர்வோர் ஆற்றாமாக்கள் அரும்பசி களைவோர் மேற்றே உலகின் மெய்நெறியாக்கை மண்டில ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக யாரு உணவு வழங்குகிறார்களோ அவர்கள் உயிரை கொடு உயிரை கொடுத்ததற்கு சமமாக அவரை மதிக்க வேண்டும் என்று சீத்தலை சாத்தனார் அன்று கூறினார். அவர்களுக்கு பிறகு வள்ளலார் உணவின் முக்கியத்துவை முக்கியத்துவத்தை அன்னதானம் என்ற முறையிலே வழங்க வேண்டும் என்று நமக்கெல்லாம் அறிவுறுத்தி சென்றார். அவர் சொல்லுவார், கட்டோடு கணத்தோடு வாழ்கின்றோம் என்பீர், கண்ணோடு கருத்தோடு கருத்தினை கருதீர், பட்டோடு பணியோடு திரிகின்றீர் தெருவில், பசியோடு வந்தவரை பார்க்கவும் நேரீர், எட்டோடு இரண்டு சேர்த்து எண்ணவும் அறியீர், எத்துணை கொள்கின்றீர் பித்துலகிறே, அச்சையும் உடம்பையும் அறிவகை அறியீர், அம்மையும் அப்பனும் ஆறெனத் தெரியீர், பச்சையும் செம்மையும் கருமையும் கூட்டி பழித்துணும் வாழ்க்கையில் பண்பொன்றும் இல்லீர், பிச்சையிட்டுண்ணவும் பின்படுகின்றீர், பின் வரும் தீமையை முன்படுகின்றீர், இச்சையில் கண்மூடி எச்சுகம் கண்டீர். அவர் சொல்றாரு, நம்ம இச்சைன்னு ஒண்ணு வச்சுக்கிறோம், ஆசை. இச்சையில் கண்மூடி எச்சுகம் கண்டீர், எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே. பைத்தியக்காரங்களா, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? அச்சு, இந்த உடம்புக்கு அச்சு எது? அச்சையும் உடம்பையும் அறிவகை அறியீர், அம்மையும் அப்பனும் ஆறென தெரியீர், பச்சையும் செம்மையும் கருமையும் கூட்டி பழித்துணும் வாழ்க்கையில் பண்பொன்றும் இல்லை. பிச்சையுட்டுண்ணவும் ஒன்னும் எதிர வரான் பிச்சை கேட்கறதுக்குன்னு தெரிஞ்சு பின்பக்கம் திரும்பிக்கிறியா? பிச்சையிட்டுண்ணவும் பின்படுகின்றீர், பின் வரும் தீமையை முன்படுகின்றீர், இச்சையில் கண்மூடி எச்சுகம் கண்டீர், எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே. கட்டோடு கணத்தோடு வாழ்கின்றோம் என்று நல்லா நல்லா கனமா நல்லா இருக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும் போகணும்னு நினைக்கிறீங்க. கட்டோடு கணத்தோடு வாழ்கின்றோம் என்பீர், கண்ணோடு கருத்தோடு. நம்முடைய கருத வேண்டியது எது? கண்ணோடு கருத்தோடு கருத்தினை கருதீர், பட்டோடு பணியோடு திரிகின்றீர் தெருவில். புது ட்ரெஸ் போட்டுன்னு போனா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவாங்க ஊர்ல. பட்டோடு பணியோடு திரிகின்றீர் தெருவில், பசியோடு வந்தவரை பார்க்கவும் நேரீர். யாராவது பசியோடு வந்துட்டான்னா அவனை பார்க்காத திரும்பிக்கிறான், அவன் நம்ம கிட்ட ஏதாவது கேட்க வரான்னு சொல்லிட்டு பசியோடு வந்தவரை பார்க்கவும் நேரீர். எட்டோடு இரண்டு சேர். இந்த உடம்பு வந்து என்சான் உடம்பு, இதில் இரண்டு உயிர் உயிர் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒன்று ஜீவாத்மா, ஒன்று பரமாத்மா என்று சொல்லக்கூடிய அந்த ஆத்மாக்கள் இயங்கிக் கொண்டு எட்டோடு இரண்டு சேர்த்து இந்த உடம்பை எப்படி வச்சுக்கணுன்ற எட்டோடு இரண்டு சேர்த்து எண்ணவும் அறியீர், எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்றாரு. நம்ம எப்படி இருக்கிறோம்? ஜாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடியிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் நீர் அலைந்து அலைந்து வீணே அழிதல் அழகளவே, நீதியிலே சன்மார்க்க நிலைதண்டிலே நிறுத்துமிடம் தனித்தலைமை ஒருத்தர் அவர்தானே. இறைவன் ஒருத்தவன் தான். நம்ம பலவாறு இறைவனை கற்பித்துக் கொண்டு வணங்கி கொண்டிருக்கிறோம். அவன் ஒருவன் தான் என்பதை அறியாது இந்த ஜாதி என்ற ஜாதியிலும் மதங்களிலும் சாத்திர சந்தடிகளும் கோத்திர சண்டையிலும் இருந்து இருந்து அழிஞ்சு ஒழிஞ்சு போறீங்களா, இப்படி இருக்காதீங்கன்னு சொல்றாரு. நம்முடைய எல்லா பெரியவர்களும் இதைத்தான் நமக்கு உரைத்தார்கள்.
கண்ணதாசன் பேசுவார், மனிதாபிமானம் அது வேண்டினாலும் மனதோடு வாழும் சில பேரும், மனிதாபிமானம் அது வேண்டினாலும் மனதோடு வாழும் சில பேரும், வனமா குரங்கின் குணமே விளங்க மனதோடு வாழும் சில பேரும், தனமே நினைந்து தனமே அணைந்து தனைமீறி வாழும் சில பேரும், தவ வேடமின்றி தவமே புரிந்து தனியாக வாழும் சில பேரும், வினையால் அலைந்து வினையால் உழன்று விறகாக வீழும் புவி மீது விளையாட வந்த மகவான என்னை விளையாட்டுகின்ற மணியாக பனை போல் உயர்த்தி பால் போல் இருத்தி பரிவார் அணைக்க வரலாமா? படகோடு கங்கை குகனாக வேண்டும் பரிவான ஆசை ரகுராமா. உறவான நண்பர் ஒரு பேரும் இல்லை உதவாத சொந்தம் பல வீடு. உறவான நண்பர் ஒரு பேரும் இல்லை உதவாத சொந்தம் பல வீடு. உலகாளுவோரும் எமையாளவில்லை உயிராடுகின்றதொரு கூடு. நிலை மாறுவோரும் நிறம் மாறுவோரும் நிதி தேடி வந்து பரிவோடு நிழலோடு இருந்து பசி தீர உண்டு நிலை மாறுகின்றது என் வீடு. அவர் சொல்றாரு, நிழலோடு இருந்து பசி தீர உண்டு நிலை. மனிதனுடைய நிலை, அவன் நம்ம கூட இருப்பான், நம்ம நிழல்லே இருப்பான். நிழலோடு இருந்து பசி தீர உண்டு நிலை மாறுகின்றது இவன் வீடு. அறிவோர்கள் அற்ற ஒரு நாடு என்றும் அறிவே இல்லாத இடுகாடு. நம்ம வந்து பாண்டிச்சேரி அறிவோர்கள் நிறைந்த இடம். அப்படிப்பட்ட இந்த பூமியிலே நமக்காக நம்முடைய, அதாவது அந்த காலத்திலிருந்து பாணர்கள் தொடங்கிய அந்த அந்த காலத்திலெல்லாம் பாணர்கள் என்று கவிஞர்கள் தானாகவே கவிதை எழுதி தானாக கவிதை எழுதி அப்படியே எழுதுறதில்ல, அப்படியே பாடுவாங்க, இசையோடு பாடுவாங்க. அவர்கள் மன்னர்களை நோக்கி பாடிக்கொண்டிருந்தார்கள். அவருடைய பாடல்லாம் எப்படி இருக்கும்? விக்கா உக்கா வித்தாவி போய்விட்டால் நட்டார் சுட்டூர் புக்கார் இக்காயத்தா சைப்பாடு உற்றே இல் தேடி போய் வைப்பீர் நிப்பீர் அக்காடப்பை தொக்காடச்சூழ் நெய்த்தானத்தான் ஐச்சேவித்தே அப்படின்னு ஒரு ஒட்டக்கூத்தர் ஒரு பாடல் எழுதியிருக்காரு. விக்கல் எடுப்பது போல இந்த உடம்பு வீழ்ந்து விடும். உயிர் போகும்போது அந்த விக்கல் எப்படி எடுக்குதோ அது மாதிரி எடுத்து தான் உயிர் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. விக்கா உக்கா தாவி போய் விட்டால், அந்த உயிர் தாவி போய் விட்டால் நட்டார் சுட்டூர் புக்கார். இந்த நாட்டில் இருக்கிற கிராமத்தில் இருக்கவங்க ஊர்ல இருக்கவங்களாம் சுடுகாட்டுக்கு எடுத்து போயிடுவாங்க. இக்காயத்தா சைப்பாடு விட்டு இந்த உடம்பையாடா நீ ஆசைப்பட்டு இல் உன்னுடைய பொருளை எல்லாம் இல் தேடி போய் அந்த வீட்டில் தேடி பதுக்கி வைக்கிறீங்க உங்களுடைய பொருளை. என்ன பதுக்கி நல்லது செய்யணுன்ற அந்த நினைவே இல்லாம இக்காயத்தா சைப்பாடு விட்டு இல் தேடி போய் வைப்பீர் நிற்பீர். இது மாதிரி இருக்கிறீங்க, நீங்க செய்ய வேண்டியதை எல்லாம் செய்யவில்லை என்று அந்த ஒட்டக்கூத்தருடைய பாடலிலே நமக்கெல்லாம் உரைக்கிறார். இப்படி நம்முடைய பெரியோர்கள் எல்லாம், நம்முடைய ஞானிகள் எல்லாம் இதைத்தான் நீ ஒன்று நெய் நொய் பிளவேனும் ஒன்று ஒரு நொய்யில பாதி அளவாவது ஒருத்தவனுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறியா? நினைக்க மாட்ற. அந்த ஆயிரம் பேர் வந்து பேசுறதுக்கு வருவான், ஆனா அறம் செய்ய மாட்டான், ஈகை செய்ய மாட்டான். உலகத்திலே இன்னைக்கு வந்து ஆயிரம் ஆயிரமா பேசுவான், ஆனா ஒரு பத்து ரூபா ஒருத்தவனுக்கு கொடுக்கணும், பசியோட இருக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டான். அப்படிப்பட்ட இந்த ஊரிலே இப்படி இந்த இந்த விழாவை நமக்கெல்லாம் நடத்தி நம்முடைய கவிஞர் பெருமக்களையும் தமிழ் தமிழ் மாமணி பெருமக்களையும் கொடுத்து அவர்களை எல்லாம் நாம் தூக்கிவிட வேண்டும், இவர்களை மறுபடியும் உருவாக்கம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மார்டின் ஐயா இந்த விழாவை நடத்தி இருக்கிறார். நம்முடைய தலைமுறை தலைமுறையாக நம்முடைய அந்த வள்ளலார் வழியிலே வந்து நமக்கெல்லாம் சொன்னதெல்லாம் நாம் கேட்கவில்லை. நம்முடைய அந்த பழைய பெரியோர்கள் எல்லாம் சொன்ன வழி கேட்டிருந்தால் இன்று நம்முடைய தமிழ் சமுதாயம் மிக உயர்ந்து நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கிலே இந்த ஈகை என்ற அற்புதமான இந்த செயல்பாட்டை அவர் செய்திருக்கிறார். ஆகவே ஆகவே அவருக்கு எங்கள் நம்முடைய சார்பாக, நம்முடைய கவிஞர்கள் சார்பாக, நம்முடைய பெருமக்களுடைய சார்பாக அவரை வாழ்த்து கூறி இந்த எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.